Hi friends, welcome to our channel Lakshya Lifestyle. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா,
2,000 years later.
என் பர்த்டேக்காக ஒரு ஒன் டே டூர் போயிருந்தோம். அந்த வீடியோவை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நாங்கள் எங்கெல்லாம் போயிட்டு வந்தோம் தெரியுமா? முப்பந்தல், திற்பரப்பு ஃபால்ஸ், மாத்தூர் தொட்டிப்பாலம், திருவட்டாறு ஆதிகேசவர் பெருமாள் கோவில், இவ்வளோ இடத்துக்கும் போயிட்டு வந்தோம். பர்த்டே அன்னைக்கு காலையில் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு சூப்பராக கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் முப்பந்தல் இசக்கியம்மன் கோவிலுக்கு போயிட்டு இருக்கோம். ஆன் the வேல கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வேட்டை, ஐஸ்கிரீம், சிப்ஸுன்னு வாங்கிட்டு வந்தோம். என்னுடைய ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஐட்டமை தான் இப்போ நான் தேடிக்கிட்டு இருக்கேன். எங்கே இருக்கு, எங்கே இருக்கு, எங்கே இருக்கு, எங்கே இருக்கு? ஐ, இந்தா இருக்கு. நான் இப்போ ஒரு வெனிலா கோன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். Bloody sweet. இதோ இப்போ நாங்கள் முப்பந்தல் இசக்கியம்மன் கோவிலுக்கு வந்தாச்சு. உள்ளே போய் சாமி கும்பிட போகிறோம். நல்ல கூட்டம் இன்னைக்கு. கோவிலில் சிவப்பு, மஞ்சள் அப்படின்னு ரெண்டு வகைகளான கயிறுகள் இருக்கும். அந்த கயிறுகளை நான் மஞ்சள் கயிறு வாங்கி கட்டிக்கிட்டேன். சூப்பராக ஒரு பாட்டை போட்டுட்டு அப்படியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் கோவில்ல இருந்து திற்பரப்பு அருவிக்கு போயிட்டு இருக்கோம். திற்பரப்பு போகிற வழியில் நிறைய ரப்பர் மரத்தோட்டமாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக லைன் லைனாக நிற்குது. சூப்பராக இருந்துச்சு. காரில் இருந்து இறங்கி நாங்கள் அதை ரசித்து பார்த்தோம். நானும் என் அம்மாவும் ஒரு குட்டி வாக்கிங் போனோம். நல்ல காற்று, அழகான காட்சி.
இயற்கையோட அழகே அழகு தான். இந்த காரில் போயிட்டுருக்க சமயம் ஒரு பாலத்துக்கு அடியில் இந்த இடத்த பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. தண்ணி நிறைய போச்சு. ரொம்ப கேர்ஃபுல்லாக நாங்கள் இறங்கி போய் பார்த்துட்டு வந்தோம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். அழகு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஆபத்தும் சேர்ந்து தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த இடம் ரொம்ப அழகாக இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. கேர்ஃபுல்லாக நம்ம பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகும்போது பார்த்து தான் போகணும்.
லக்ஷ்யா, இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குல்ல?
ஆமாம்.
உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாம், ரொம்ப பிடிச்சிருக்கு.
எவ்வளோ தண்ணி போகுது பார்த்தியா?
ஆமாம்.
பாலத்துக்கு மேலே கார்லாம் போகுது. நல்லா நல்லா இருந்தது இந்த இடம் அழகாக. அதனால இதுக்கிட்ட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. மழை வர மாதிரி இருட்டாக இருந்தது. எங்கே திரும்பினாலும் ரப்பர் மரம் தான். நல்ல ரப்பர் காடாக தான் இருக்குது. அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. டிராஃபிக் அவ்வளோவா இல்லை. மழை பெய்கிற மாதிரி ரொம்ப வெயில்லாம் தெரியல. நல்லா இருந்தது. இளங்காத்து வீசுதே, இச போல பேசுதே, அணையாத மூங்கிலில் ராகம். முழிச்சிட்டா. என்னடா உனக்கு தூக்கம்? ஒரு வழியாக திருப்பரப்புக்கு வந்துட்டோம். டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ உள்ளே போயாச்சு. இப்போ நம்ம அருவியை பார்க்க போகிறோம்.
அப்படியா?
அப்படித்தான். அங்கே பார்த்தியா அருவி தெரியுது.
ஆமாம்,
எப்படி இருக்கே?
நல்லா இருக்கே.
உண்மையாகவே ரொம்ப அழகாக இருந்தது இந்த இடம். இங்கேருந்து பார்க்குறதுக்கே நல்லா இருக்கு.
இங்கே குளிக்கிறதுக்கு 10 ரூபாய் டிக்கெட்டு. ஒரு டியூப் கொடுப்பாங்க சேஃப்டிக்கு, அதுக்கு எவ்வளோ? 20.
ஆமாம்.
அதுக்கு 20 ரூபா. சும்மா அப்படியே நீச்சல் அடித்து குளிச்சுட்டு அப்புறம் அருவிலையும் குளிச்சுட்டு வந்துட வேண்டியதான். ரொம்ப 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 சிம்பிளாக ஒரு பார்க்கு. லட்சா குட்டி, திற்பரப்பை நல்லா என்ஜாய் பண்ணியா?
என்ன? ஆமாம், என்ஜாயாக இருந்துச்சு.
அப்புறம் நல்லா விளையாடி முடிச்சாச்சு. இப்போது நாங்கள் எங்கேம்மா போகிறோம்?
இப்போ நாங்கள் மாத்தூர் தொட்டி பாலம் போகிறோம்.
இதுதான் மாத்தூர் தொட்டி பாலம். இங்கேயும் டிக்கெட்டு தான். ஒருத்தவங்களுக்கு 10 ருபீஸோ 5 ருபீஸா?
10 rupees.
இங்கேயும் பார்த்துட்டு வந்தோம், நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் தூரம் இப்படி நடந்து போன பிறகு பார்த்தா நம்ம எவ்வளோ உயரத்தில் இருந்து இருக்கோம் அப்படிங்கிறது அப்போ தான் ரியலைஸ் பண்ண முடியுது. ரொம்ப நல்லா இருந்தது. So amazing.
ஆமாம்,
இவ்வளோ உயரத்துலேருந்து பார்க்கும்போது உனக்கு எப்படி இருந்துச்சு லக்ஸு?
நல்லா தான் இருந்துச்சு. நான் ஒன்று வந்துட்டு சொல்லணும், எப்படி இவ்வளோ உயரத்துக்கு இதை கட்டியிருப்பாங்க?
ஆச்சரியமாக இருக்குல்ல? நிறைய உழைப்பு போட்டு கட்டியிருக்காங்க.
அதில் எப்படி தண்ணிலாம் வேற வர வச்சுருக்காங்க?
அந்த தொட்டி வழியாக தண்ணி போகுது இல்லையா, அதனால அதுக்கு பேர் தொட்டிப்பாலம்.
ஆமாம், ஓஹோ,
கீழே எப்படி இருக்குது பார்த்தியா?
இங்கேருந்தே பார்க்க பயமாக இருக்கு.
சுற்றி ஒரே காடும் மலையும் மரங்களும் ஆறும், அது ஒரு அழகு தான். கொஞ்சம் லைட்டாக மழை தூத்துற மாதிரி வேறு இருந்தது.
ஆமாம்ல.
ஓகே, இப்போ தொட்டிப்பாலம் பார்த்தாச்சு. அப்புறம் ஆதிகேசவ பெருமாள் கோவிலுக்கு கிளம்ப போகிறோம். ஏன் இங்கே இவ்வளோ ஈவினிங் வந்தோன்னா, இங்கே 5 o'clock தான் ஈவினிங் வந்து கோவில் நடை திறப்பாங்க. இதுதான் ஆதிகேசவ பெருமாள் கோவிலுடைய வாசல். மிக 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 பழமையான ஒரு பெருமாள் கோவில்.
இந்த கோவில் 108 திவ்ய தேசங்கள்லையும் ஒன்று.
மலையாள திவ்ய தேசங்களில் இது வருது. ரொம்ப அழகாக ரொம்ப பழமையான கோயிலாக இருக்குது. நம்ம பத்மநாப சுவாமி கோயில் vlog இதுக்கு முன்னாடி ஒன்று போட்டிருந்தோம்ல, அதே மாதிரி இருந்ததா இந்த கோவிலும் உள்ள.
அம்மா, ஆமாம்ல.
எப்படி இருந்தது? 3 வாசல் வழியாக பெருமாளை பார்த்தியா?
ஆமாம், அது அப்படியே இங்கே இருக்கு.
திசை மாதிரி படுத்திருக்கிறார், அவ்வளோதான் வித்தியாசம்.
அது மட்டும்தான்.
ஆமாம், மற்றபடி ரொம்ப அழகான ஒரு திருக்கோவில். கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டியது. லைஃப்பில் ஒரு தடவையாவது போயிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி கோவில் இது. ஒரு வழியாக எல்லாமே பார்த்தாச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye friends.